தாமரை இருக்கும். அந்த தாமரையில உங்க பொன்னான முத்தான மணியான வாக்குகளை தாமரையிலே போடுங்க. அண்ணன் வந்து நிறைய படித்தவர், இந்தியில பேசக்கூடியவர். சாதாரணமா 8வது 10வது படிச்சவங்க அங்க போயிட்டு டெல்லியில பேசவே முடியாது, அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அந்த மொழியே தெரியாது. அண்ணா நேரடி கனெக்ஷன் இருக்கார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட நேரடியாகவே பேசிட்டு இருப்பாரு. ஐயா, உங்க ஸ்கூல்ல இந்த மாதிரி நம்மளுடைய மக்கள் குறை சொல்லிருக்காங்க ஐயா அப்படின்னு ஒரே ஒரு கையெழுத்து போட்டா அடுத்த நாளே ஒரு நடக்கும் வேலை. பாரத பிரதமர் தான் உலகத்திற்கே ஒரு விடிவெளியாக இருக்கிறார் அன்பு சொந்தங்களே. இந்த உலகமே சுற்றி நோக்கும் ஒரு பாரத நாடு பறக்க வந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கே தெரியும். அதாவது நான் இந்தியன் சொன்னா எல்லாருமே வராங்க. ஆனா நம்ம இந்தியன் சொன்னா இப்ப நம்ம வீட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நிறைய ஐடியா கேட்கறாங்க. அது நம்ம பாரத பிரதமர் அதுக்கு சொந்தமாகி இருக்காரு.
இது இப்ப பாருங்க, ஒரு வளைவு இருக்கு. இதுல வந்து ஸ்டாலின் அவர்களுடைய போட்டோவும் அவங்க அப்பா கருணாநிதி அவருடைய போட்டோவும் இருக்கு. திருவண்ணாமலையில போனோம்னா இப்ப கருணாநிதி அவர்களுக்கு சிலை வச்சிருக்காங்க. அந்த பகுதியில வாழ்ந்த பெரியவர்களுக்கு சிலையோ மணிமண்டபமோ அடையாளமோ ஏதாவது இருக்கா? அங்க வந்து தியாகி அர்த்தநாரீஸ்வரர்மா, ஒரு சுதந்திர போராட்ட தியாகியுடைய ஜீவ சமாதி இருக்கு. தியாகி அருணாச்சலம் பிள்ளை, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. தியாகி annamalai பிள்ளை, மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, அவருக்கு அங்க ஒரு சிலை இல்லை. ஆனா அந்த பகுதிக்கு சம்பந்தமே இல்லாத கருணாநிதி அவர்களுக்கு. இப்படித்தான் நம்முடைய வரலாற்று பெருமைகள் மாத்திரமல்ல, நம்முடைய வளர்ச்சியும் இங்கு அழிக்கப்படுகிறது. இங்க வளர்ச்சியும் அழிக்கப்படுகிறது. நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி 10 ஆண்டுகளாக எல்லோருக்குமான ஆட்சியாக இருந்திருக்கிறது நண்பர்களே. விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் போடுறேன், பெண்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படணும்னு சொல்லி எல்லா வீடுகளுக்கும் பாத்ரூம் கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் கேஸ் சிலிண்டர் இருக்கு. 10 வருஷத்துக்கு எல்லார் வீட்லயும் கேஸ் சிலிண்டர் இருந்ததா? இல்ல. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் எல்லார்கிட்டையும் பேங்க் அக்கௌண்ட் இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததாமா? இல்ல. இங்க திருவண்ணாமலையை பொறுத்தவரை பல பேருக்கு, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு முத்ரா கடன் திட்டம் வழங்கப்பட்டிருக்கு. முத்ரா கடன் மூலமாக கடன் வாங்கி தன்னுடைய தொழிலை விரிவுபடுத்திருக்கிறார். கொரோனா பீரியட்ல மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கிறவங்க எல்லாருக்கும் பெண்களுக்கு 500 ரூபாய் 500 ரூபாய் வந்துட்டு இருக்கு. வந்ததுங்களா? ரேஷன் கடையில 20 கிலோ அரிசி 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு மோடி அரிசி 20 கிலோவும் நரேந்திர மோடி தான் கொடுக்குறாரு. அரிசி பருப்பு ஃபுல்லா அவர் தான் கொடுக்குறாரு. ஆனா ஸ்டாலின் என்ன பண்ணுவாரு? அவர் போட்டோவே அவங்க அப்பா போட்டோவே எடுத்து வந்து ஸ்டிக்கர் ஒட்டுவார். நமக்கு மட்டும் இல்ல, 80 கோடி பேருக்கு ரேஷன் கடையில நரேந்திர மோடி அவர்கள் தான் கொடுக்குறாரு. நம்ம கிராமத்துல இருக்கிற எல்லா திட்டங்களும் அவங்க தான் பண்றாங்க. ஆனா ஒரு பக்கம் திமுக பாருங்க, மக்களை ஏமாத்தி இங்க ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஏவா வேலு என்னைக்காவது மக்களை வந்து சந்திக்கிறாரா? நம்ம பிரச்சனை என்னன்னு கேட்கிறாரா? இங்க ஒரு அமைச்சர் இருக்கார், அவர் என்ன அவர் பண்றாரு? விவசாயிகளுக்கு குண்டர் சட்டத்தை தூக்கி உள்ள போடுறது, மக்களை மதிக்காம நடந்துக்கிறது, இதான் வேலை. இன்னொரு தடவை அண்ணாதுரைன்னு ஒருத்தருக்கு ஓட்டு போட்டீங்க நீங்க எம்பியா. 5 வருஷமா யாராவது அவரை பாத்தீங்களாமா? அவர் மூஞ்சியா தெரியுமா? கருப்பா சிவப்பான ஞாபகம் இருக்கா? எலெக்ஷனுக்கு மட்டும் வருவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்ம எத்தனை நாளைக்கு இப்படி இருக்க போறோம்? அதனால இந்த முறை நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களது வாக்குகளை நீங்கள் செலுத்த வேண்டும். இன்றைக்கு திமுக பண்ற அராஜகத்தை எல்லாம் தட்டி கேட்கிற ஒரு மனிதராக யார் இருக்கா? ஒரு தலைவராக யார் இருக்கா? annamalai பாத்திருக்கீங்களா? இருக்காராமா? இவங்க பண்ற அராஜகத்தெல்லாம் தட்டி கேட்கிறாரா? சோ annamalaiயோட தம்பி தான் நான். திருவண்ணாமலை பாராளுமன்றத்தில் இருக்கிற மக்களுக்காக நான் தொடர்ந்து ஏற்கனவே குரல் கொடுத்து கொண்டிருக்கேன். குறும்பர் சமூக மக்கள் எஸ்டி பட்டியலில் சேரணுன்றது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதற்காக நான் ஏற்கனவே முயற்சி செய்திருக்கிறேன். இப்பொழுது வாக்குறுதியும் கொடுத்திருக்கிறேன். நாம் வெற்றி பெற்ற பிறகு 100% குறும்பர் சமூக மக்கள் எஸ்டி பட்டியலில் சேர்க்கப்படுவார்கள். அதே போல ஜவ்வாது மலையில் இருக்கிற பழங்குடியின மக்களுக்கு அங்க ரோடு கிடையாது, கட்டமைப்பு கிடையாது, அங்க வந்து சரியான கல்வி வசதி கிடையாது, அதுவும் சாத்தியப்படுத்தப்படும். இது எல்லோருக்குமான கட்சி, எல்லோருக்குமான ஆட்சி, எல்லோருக்குமான சின்னம் என்று சொன்னால் அது தாமரை. ஏழைங்களுக்கு நல்லது பண்றது, விவசாயிகளுக்கு நல்லது பண்றது, பெண்களுக்கு நல்லது பண்றது. பெண்கள் பாருங்க, பெண் குழந்தையில ஆரம்பிச்சு செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இப்ப வீட்டுல பெண் குழந்தை இருக்கா, நீங்க 500 ரூபாய் கட்டினீங்கன்னா மோடிஜி கொஞ்சம் அவர் அமௌண்ட் கட்டுறாரு, நம்ம குழந்தைக்கு அவர் பணம் கட்டுறாரு. அதே போல கருவில் இருக்கிற குழந்தை வரை, கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு மோடிஜி 18,000 ரூபாய் கொடுக்குறாரு. கர்ப்பஸ்திரீங்களுக்கு கொடுக்குறாங்க தெரியுங்களா, அக்கௌண்ட்ல வருது. இவ்வளவு திட்டங்களையும் பார்த்து பார்த்து பண்ற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரும்பவும் வர்றதுக்கு நீங்க எல்லாம் இந்த முறை தாமரை சின்னத்தில் ஓட்டு போடணும். ஒரு வாய்ப்பு இல்ல, ஒரு தடவை கொடுங்க, இனிமே எங்களுக்கு மட்டும் தான் கொடுப்பீங்க. ஏன்னா ஆட்சி நல்லாட்சியாக இருக்கும். இந்த பகுதியில ராதாபுரம் அரசம்பட்டுக்கு நடுவில் சுடுகாட்டு பாதை இல்லை என்பது உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது 100% நிறைவேற்றப்படும். அதே போல விளையாட்டு மைதானம், இளைஞர்களை வந்து விளையாட்டு பக்கம் திருப்பி விட்டாதான் அவங்க குடிபோதைக்கு அடிமை ஆகாம இருப்பாங்க, கஞ்சா போதைக்கு அடிமை ஆகாம இருப்பாங்க. ஆனா இங்க இருக்கிற திராவிட அரசு திமுக என்ன சொல்லுது? பசங்களை படிக்க வேணாம் குடிங்கன்னு. நாம என்ன சொல்றோம்? படிங்க விளையாடுங்கன்றோம். நாம் வெற்றி பெற்ற பிறகு அனைத்து பகுதியிலும் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையங்கள் அமைக்கப்படும். அதே போல சுகாதாரமான குடிநீர், ஏற்கனவே வீட்டுக்கு வீடு குடிநீர் திட்டம் என்பது பைப் மூலமாக குடிநீர் நரேந்திர மோடி அவர்கள் சாத்தியப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அங்க இங்க நிறைய உங்களுக்கு அதுல ஊழல் இருக்கு, லஞ்சம் கேட்கறாங்க ஜல்ஜீவன்ல பைப் போடுறதுக்கு. அது சரி செய்யப்பட்டு சுகாதாரமான குடிநீர் எல்லாருக்கும் வழங்கப்படும். என்ன ரோடு என்ன அதே போல இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு நான் அந்த வாக்குறுதியில கொடுத்திருக்கிறேன். அவர்களுக்கான தொழிற்சாலைகள், அவர்களுக்கான போட்டித் தேர்வு மையங்கள், ராணுவத்தில் சேர விரும்புகிற இளைஞர்களுக்கான இலவசமான பயிற்சி மையங்கள் தொடங்கப்படும். அகரம், அரசம்பட்டு, தாகம் ஓடை பகுதிகளில் பஸ் வசதி சரியா இல்லாம இருக்கு, அது உடனடியாக செய்து தரப்படும். கிராம சாலைகள் திட்டத்துல சாலை மேம்படுத்தப்படும். இங்க வந்து பூம்பு மாட்டுக்காரர்கள் அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அதிகமா இருக்காங்க. அவர்களுக்காக நாம வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அவர்களுக்கான வந்து நிதி உதவி மற்றும் கடன் உதவி என்று அனைத்தும் செய்யப்படும். நீங்கெல்லாம் ஓட்டளிக்க வேண்டிய சின்னம் என்னமா? உன் முகங்களை பார்த்தாலே தாமரை மாதிரி தான் இருக்கு. காலைல 19ஆம் தேதி காலைல முகம் கழுவிட்டு கண்ணாடி பாருங்க, நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரும். ஆமா, நம்ம முகம் தாமரை பூ மாதிரி தான் இருக்கு அப்படின்னு தம்பி சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். போங்க, ரெண்டாம் நம்பர் பட்டன்ல அஸ்வத்தாமன் அப்படின்னு இருக்கும், இல்ல தாமரை சின்ன இருக்கும், போடுங்க. அவங்க கண்டிப்பா கொடுத்துருவாங்க. கொடுத்துருவீங்கல்லம்மா? கொடுத்துருவீங்கல்ல? கொடுங்க. நீங்க தாமரைக்கு ஓட்டு போடுங்க. திருவண்ணாமலை பாராளுமன்ற தொகுதி நான் மலரச் செய்கிறேன். தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும். வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். இந்த பகுதியினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட வந்துட்டாங்களா? அண்ணே யாரு என்ன வாங்கினேன்?
ஹலோ,
தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராயர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் TN Balasubramaniam அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலாளர் வினோத் அவர்களே, கிளை தலைவர் சீனிவாசன் அவர்களே, இளைஞரணி தலைவர் விக்னேஷ் பூபாலன் அவர்களே, முன்னாள் நகர செயலாளர் நாகராஜ் அவர்களே, முன்னாள் கவுன்சிலர் காங்கிரஸ் கட்சியினுடைய
ஆமா, செகண்ட் பெட் ராதாபுரம். ஆ ஆ சரி சரி. நேற்றே வரேன்னாங்கல்ல, வரல. சரி சரி. ஓ, இவன் எடுக்கல, பாலா எடுக்கலையா? நேற்றே சொன்னாங்க. சரி, ஓகே, அனுப்பிச்சுடுங்க.
பேரே காங்கிரஸா? பாமகவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அவர்களே, ஆமா நீங்க சொன்னீங்கல்ல, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பாரதிய ஜனதா கட்சியுடைய கிளை தலைவர் மரியாதைக்குரிய PK Damodaran அவர்களே, கிளை செயலாளர்கள் முரளி, பாலகிருஷ்ணன், அர்ஜுனன், பிரசாந்த், ஆகாஷ், ஏழுமலை அவர்களே, ஒன்றிய துணைத் தலைவர்கள் சிலம்பரசன் அவர்களே.